என்னோட கெரியரில் பாலிடெக்னிக் வந்து ஒரு ஷேப்பிங் டூலாக இருந்துச்சு. அதை வந்து என்னால் ரொம்ப உறுதியாக சொல்ல முடியும். நான் டென்த்து முடிச்சதுக்கப்புறம் பாலிடெக்னிக் ஜாயின் பண்ணேன். அங்கே வந்து டிப்ளமோ இன் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் பண்ணேன். அங்கே தான் எனக்கு வந்து போத் ப்ராக்டிக்கல் அதே மாதிரி தியரிட்டிக்கல் நாலேஜ் நான் வந்து எனக்கு ஒரு ஒரு ஃபவுண்டேஷனாக அமைஞ்சது. பாலிடெக்னிக் முடிச்சுட்டு நான் பிஇ பண்ணேன். லேட்ரல் என்ட்ரியில் ஜாயின் பண்ணேன். செகண்ட் இயரில் நீங்கள் ஜாயின் பண்ண முடியும். ஸோ that நீங்கள் ஒரு வருஷம் கூட வேஸ்ட் பண்ண போகிறதில்ல. அது அதுக்கப்புறம் நான் இன்ஜினியரிங் ஜாயின் பண்ண போதும் எனக்கு வந்து பாலிடெக்னிக் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் திருச்சிராப்பள்ளியில் ஆர்இசியில் எம்இ முடித்தேன். அதுக்கப்புறம் பிஹெச்டியும் பார்த்தீங்கன்னா ஐஐடி மெட்ராஸில் பண்ணேன். ஈவன் பிஹெச்டி வரலும் கூட எனக்கு வந்து டிப்ளமோ சப்ஜெக்ட்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இன்னமும் அதோட க்ரோத் வந்து பார்த்திங்கன்னா பொட்டன்ஷியல் அவ்வளோ இருக்குது. ஆனால் மக்களுக்கு இன்னும் அதை பற்றி சரியாக ரீச் ஆகலைன்னு நான் நினைக்கிறேன். டிப்ளமோ உங்களுக்கு இமிடியேட்டாக ஒரு ஸ்கில் கொடுக்கும். நீங்கள் ஒரு ஆண்டர்ப்ரனர் ஆக முடியும், நீங்கள் இண்டஸ்ட்ரியில் வேலை செய்ய முடியும், நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்டோட சப்போர்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. நாங்கள் படிக்கும்போதும் இருந்துச்சு, இப்போ அதோட அதிகமாக இருக்குது. தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டர் வந்து நான் முதல்வன் திட்டம், அதே மாதிரி புதுமை பெண் திட்டம், அதில் டிப்ளமோ பாலிடெக்னிக் படிக்கிறதுக்கும் நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது, ஃபினான்ஷியல் எய்ட்ஸ் இருக்குது, ஸ்காலர்ஷிப் எய்ட்ஸ் இருக்குது. இதெல்லாம் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நிறைய ஸ்டார்ட் அப்ஸ் நமக்கு தேவைப்படுது, ஸ்பேஸ் ஸ்டார்ட் அப்ஸ் தேவைப்படுது. நம்ம இஸ்ரோ மட்டுமே கான்ட்ரிபியூட் பண்ண போகிறதில்ல. ஃப்யூச்சரில் நிறைய பேர் நீங்கள் எல்லாம் பாஸ் அவுட் ஆகி வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பித்து க்ரோயிங் எக்கனாமியை வந்து நீங்களும் வந்து ஒரு தூணாக இருக்க முடியும். உங்ககிட்ட கேட்டுக்கிறது என்னென்னா, பாலிடெக்னிக்கை வந்து ஒரு டவுன் ப்ளே பண்ண தேவையில்ல. ஏன்னா பாலிடெக்னிக் வந்து என்னோட கெரியருக்கு ஒரு ரொம்ப ஷேப்பிங்காக இருந்துச்சு. In fact I would say என்னோடய ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு ஈவன் நான் வந்து சந்திராயன் த்ரீ மிஷன் பண்ணும்போது கூட அதுக்கான காரணம் நான் டிப்ளமோ பண்ணது, பாலிடெக்னிக்கில் ஜாயின் பண்ணது. It has a very very great potential. இதை பார்க்குற ஸ்டூடெண்ட்ஸ், பேரண்ட்ஸ்க்கெலாம் நான் கேட்டுக்கிறது என்னென்னா, இதை ஒரு கெரியர் டூலாக எடுத்துக்கோங்க. இதை ஒரு கேட்வேவாக உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். Polytechnic is definitely going to be a very very big player in the economy. I really urge parents and students to take up polytechnic as a career starting point.